Friends, welcome to my channel. இன்றைக்கி மட்டன் பக்கோடா கறி குழம்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே கடலப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பட்டை, லவங்கம், ஒரு 4 காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு போட்டு தேவையாக இருக்கிற அளவு போட்டு உப்பு போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஊற வச்ச கடலப்பருப்பை தண்ணி இருத்துட்டு தண்ணி இல்லாமல் போட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடலப்பருப்பை போட்டு தொர தொரப்பாக அரைச்சிக்கிட்டோமா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும்ன்றதுனால அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிறிஸ்பியாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. பாருங்கள், 4 முறை ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா அது நல்லா நைஸாக அரையாமல் கொஞ்சம் தொர தொரப்பாகவே நிற்கும். அதுக்கு முன்னே மட்டனை சுடுதண்ணியில் உப்பு போட்டு ஒரு எடுத்துக்கிட்டேங்க. அதை வந்து ஒரு ஜாரில் அதையும் கிரைண்ட் பண்ணிவிட்டு அதையும் கடலப்பருப்பு அரைச்சதோடு சேர்த்துக்கிட்டாச்சுங்க. ஒரு ஸ்பூன் சோம்பையும் போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு பொடியாக 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சதையும் அதோடு கலந்து நல்லா பசைஞ்சிக்கணுங்க. நம்ம உருட்டுற பசத்துக்கு வந்துடுங்க. மட்டன் போடுறதுனால ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி கெட்டியாக வந்துடுங்க. அதோட நம்ம அதை உருண்டையாக உருட்டி இல்லைன்னா பட்டையாக தட்டியும் போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் உருண்டையாக போட்டுக்கிட்டேன், கிறிஸ்பியாகவும் வருங்க. இது பாருங்கள், மிதமான சூடில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. அதுக்குள்ளே ஜாரில் வந்து ஒரு 10 முந்திரியும் போட்டுட்டு பட்டை ஒரு 4 போட்டுட்டு லவங்கம் 4 போட்டுட்டு ஒரு சீரகம் வந்து கொஞ்சம் போட்டுட்டு ஒரு 4 பல் பூண்டும் ஒரு 2 துண்டு இஞ்சியும் ஒரு 10 பல் வந்து சின்ன வெங்காயமும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே வேணால் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் கெட்டியாக வருங்க குழம்பு. ஒரு வாணலியில் பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் போட்டுட்டு நல்லா அதை வதக்கிட்ட பின்னாடி இந்த மசாலா அரைச்ச மசாலாவையும் அதில் போட்டுக்கலாங்க. அதுக்குள்ளே தக்காளியும் ஒரு பச்சை மிளகாயும் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் உப்பும் போட்டுட்டு இந்த தக்காளி அரைச்சி வச்சதும் அதில் ஊற்றிட்டு தேவையாக இருக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாங்க. பச்சை வாசனை போனோடனே கொதிச்சதில் அந்த உருண்டையை போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோ, பக்கோடா கறி குழம்பு ரெடிங்க. இந்த சமையல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.